Laknam முதல் பன்னிரு வீடுகளில், அதாவது ஒன்றாம் இடம், இரண்டாம் இடம், மூன்றாம் இடம் அப்படிங்கிற மாதிரியான பன்னெண்டு ஸ்தானங்கள்லையும் sukran இருந்தால் எந்த மாதிரியான பலன்களை தருவார் என்பதை பற்றிய விளக்கத்தை பார்ப்போம். இதுல sukran தனித்து இருந்தால் அப்படிங்கிறத அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா மற்ற கிரகங்களோடு ஒரு கிரகம் சேரும் போது அதனுடைய இயல்புகள் மாறும். புரிஞ்சுதுங்களா? சர்க்கரைங்கிறது இனிப்பு, சரி பாதி உப்பை கலந்துட்டு சாப்பிட்டோம்னா அது இனிப்பும் உப்பும் கலந்த வேற சுவையா மாறிடும் இல்லைங்களா? அப்ப எந்த ஒரு கிரகமும் தனித்து இருக்கும் போது இருக்கக்கூடிய செயல்பாடுங்கிறது வேற, மற்ற கிரகங்களோடு இணையும் போது கிடைக்கிற செயல்பாடுகள்ங்கிறது வேற. பாவ கிரகங்களோடு சேரும்போது பாவத்துவம் அடைவதும், சுப கிரகங்களோடு சேரும்போது அதிக சுபத்துவம் அடையிறதுங்கிறது தான் இயற்கை ஜோதிட விதிகள். ஸோ இவைகள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். sukran sukran ஒரு மனிதனுக்கு என்ன கொடுக்குறார்? நல்ல வீடு, நல்ல மனைவி, நல்ல கணவன், வாழ்க்கை துணை, சந்தோஷம். குறிப்பா அவர் தரக்கூடியது காமம், காதல், காமம். இது ரெண்டும் சுக்கிரனுடைய காரகத்துவம். லக்ஸேரியஸ் லைஃப் ஸ்டைல், வாழ்க்கையில எல்லாத்தையும் அனுபவிக்கணும், எல்லா சந்தோஷங்களும் நமக்கு இருக்கணும். அந்த சந்தோஷங்களின் மூலமாக இந்த உடலின் தேவைகளை, உடலியல் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளணும். ஒரு மனிதனுக்கு நல்ல காரு, நல்ல வீடு, நல்ல சாப்பாடு, நல்ல ட்ரெஸ் எல்லாமே உடம்புக்கு தேவைப்படுற ஒரு விஷயம். புரிஞ்சுதுங்களா? ஆன்மா இதனால சந்தோஷப்படும் நாமளா நம்மளை நினைச்சுக்கிறோம். ஆனா உண்மையான சந்தோஷங்கிறது ஆன்மாவுக்கு அதுல கிடைக்காது. மன அமைதியின் மூலமா ஆன்மாவுக்கு கிடைக்கும். பணம் இருக்கிறவங்களா சந்தோஷமா இருப்பாங்கன்னு நினைச்சீங்கன்னா அப்படி இல்லை. பணம் இருக்கிறவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்களா? அவங்கள போய் கேட்டு பாருங்க, தெரியும். ஆயிரம் பிரச்சனை சொல்லுவாங்க. இன்கம் டேக்ஸ் ரைடு வந்துருமோன்னு பயமா இருக்குப்பா, சொந்தக்காரன் எப்ப வந்து வீட்டுல வாசல்ல நிப்பானோ, காசு கேட்பானோன்னு பயமா இருக்குமாங்க. பணம் சேர சேர சொந்தங்களை விட்டு ஒதுங்கி நிற்பாங்க, சிரிச்சு கூட பேச மாட்டாங்க. சிரிச்சு பேசிட்டு அங்கே காசு கேட்டுருவாங்களோங்கிற பயத்துல கூட இருப்பாங்க. ஆக பணம் இருப்பதற்கும் சந்தோஷத்திற்கும் சம்பந்தமே கிடையாது. sukran இருக்கிறது கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான். sukran ஒரு ஜாதகத்துல ரொம்ப வலுவா இருந்தானா அவனுக்கு என்னப்பா சுக்கிர தசை நடக்குதுன்னு சொல்லிட்டு போயிடலாம் ஈஸியா. ஆனா அவர் மிகப்பெரிய ராஜயோகத்தை தருகிறாருன்னு கேட்டா சங்கடங்கள் கலந்த பல யோகங்களை தான் அவர் கொடுக்குறார். அவர் நேரடியா வந்து அதிக வலுவா இருக்கிறதுங்கிறது, சுபர்களா இருந்தாலும் பாவிகளா இருந்தாலும் நேரடியா அதிக வலுவா இருக்கிறதுங்கிறது அவங்களுடைய காரகத்துவத்தை அளவுக்கு மிஞ்சி கொடுத்துருவாங்க. இப்ப sukran அதிக வலுவா இருந்தாலும் என்ன ஆகும்? காமம் அதிகமாயிடும். காமம் அதிகமாகும் போது என்ன ஆகும்? இன்னைக்கு இருக்கிற இந்த ஒருவனுக்கு ஒருத்தைங்கிற கோட்பாடெல்லாம் பிரேக் ஆகும். நிறைய தொடர்புகள், அதனால ஏற்படுற விளைவுகள், அதுல சந்தோஷமான விளைவுகள் எத்தனை பர்சன்ட் இருக்கும், சங்கடமான விளைவுகளும் கலந்தே வரும். ஆக அப்படிப்பட்ட sukran லக்கணத்துல இருந்தா என்ன பண்ணுவார்? முதல்ல ஒரு இனிமையான தோற்றத்தை கொடுப்பார். நல்ல ஒரு பர்சனாலிட்டி லுக், நான் அந்த கருகருன்னு விழிகள், சுருண்ட முடி, கவர்ச்சிகரமான தோற்றம், பார்த்தாலே எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒரு பரவச உணர்வு கொடுக்குற அமைப்பெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் லக்கணத்துல sukran இருக்கிறது செய்யறது தான். sukran அழகியல் காரக கிரகம். ஒரு மனிதனுடைய அழகு உணர்ச்சியை அதிகப்படுத்தி, சந்தோஷ உணர்வுகளை அதிகப்படுத்தி, அவரை வந்து ஈர்ப்பு சக்தி அவருக்கு அதிகமாக கொடுத்து அதன் மூலம் ஆண் பெண் இணைவை சேர்த்து வைக்கிற ஒரு கிரகம். வம்ச விருத்தி தான் அவருடைய மூல நோக்கம்.
ஆணும் பெண்ணும் இணைஞ்சாதான் இது நடக்கும். ஆணும் பெண்ணும் இணைஞ்சாதான் இது நடக்குங்கிற போது அப்ப அதற்கான சூட்சுமங்களை தான் அவர் செய்வார். சரிங்களா? அவருடைய வேலையை அவர் செய்கிறார். அப்ப லக்னத்துல சுக்கிரன் இருக்கிறது நல்ல விஷயம்தான். எதிர்பாலினரிடத்தில் ஈர்ப்பு உண்டாகும். சரி, இதை எத்தனை பேர் நல்லா பயன்படுத்திக்குவாங்க? அங்கதான் கோளாறே இருக்கு. லக்னாதிபதிங்கிற ஒரு நல்ல ஸ்ட்ராங்கா இருந்தா இதை புத்திசாலித்தனமா பயன்படுத்துவாங்க, நல்ல நண்பர்களா உருவாக்கிக்குவாங்க, அதை வைத்து முன்னேறுவாங்க. லக்னாதிபதி கொஞ்சம் சபல புத்தியா வீக்கா இருந்தா என்ன ஆகும்? கஜா முஜான்னு தொடர்புகள், அதன் மூலமான சிக்கல்கள், அதன் மூலமா குடும்ப வாழ்க்கை, பர்சனல் லைஃப்ல ப்ராப்ளங்கள் எல்லாம் உருவாக்குற அமைப்பா இது வரும். எப்படி இருப்பினும் லக்னத்தில் சுக்கிரன் இருப்பது இனிமையான தோற்றப்பொழிவையும் சந்தோஷமான மனோநிலையையும் எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்கின்ற விதியையும் தரும்.